மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல ஒரு பக்கம் சாண்ட்ரா அமித் வந்து நிறைய விஷயங்கள் கார்டன் ஏரியாவில் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. ஹைலைட்டா சொல்லணும்னா பார்வதியை நம்பாத அமித், பார்வதி வந்து இங்கேயும் பேசுவா அங்கேயும் பேசுவா, பின்னாடி வேற மாதிரி கேம் விளையாடுவா, எனக்கு வந்து பிரஜன் வந்து சொல்லிட்டு போனார், நான் ஒரு அக்கறையில் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்றதையும் சொல்றாரு. அடுத்து கனி விஷயத்துல நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கங்க, நான் எப்படி நினைச்சனோ அந்த ஸ்டேட்டுக்கு நீங்க போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் டீட்டெயிலாக நிறைய டிஸ்கஷன் நடந்தது. இதை பத்தி தான் நம்ம முழு விவரத்தை பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அமித் கிட்ட சாண்ட்ரா நடந்த விஷயங்கள் எதுனா சொல்றாங்க போன வாரம். இதில் குறிப்பா எனக்கு போன வாரம் வந்து நான் கம்ப்ளீட்டா ஜோன் அவுட் ஆயிட்டேன். எப்படி ஜோன் அவுட் ஆயிட்டேன்? ஸோ பிரஜன் இருந்த வரையும் ஒரு மாதிரி இருந்து பிரஜன் போனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது எனக்கு தெரியல. எனக்கு இந்த வீட்டில் பர்சனல் கனெக்ஷன் கூட யாருமே இல்லாமல் போயிட்டாங்க. ரம்யா கூட இருந்தேன், வியானா கூட இருந்தேன். வியானா ரம்யா வரிசையை எவிக்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்றதுனே தெரில. ஒவ்வொரு டாஸ்க்லையும் ஐ புஷ்டு my self. எப்படி நானே என்னை புஷ் பண்ணி புஷ் பண்ணி எடுத்துட்டு வரதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. கோர்ட்டு டாஸ்க்லயே எனக்கு ஏதாவது கோர்ட் வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான் மேபி அதுல இருந்து வெளியே வந்திருப்பேன். அப்பயும் எனக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிட்டு நான் ரொம்ப கஷ்டமா போயிருச்சு. ஸோ எனக்கு இந்த வீட்டில் யாருக்குமே எனக்கு ஃப்ரெண்ட்லி கனெக்ஷன் இல்லாம போச்சு. அதுலயும் குறிப்பா விஜிஎஸ் வந்து போது வீக்கெண்ட் எபிசோட்ல கேட்கும்போது எனக்கு எல்லாம் ஞாபகம் மறந்துருச்சு. எப்படி எல்லாமே ஞாபகம் மறந்துச்சு, என்ன பண்ண ஏது பேசினேன் என்ன நடந்துச்சுன்ற மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. அந்த ஒரு வாரம் ஞாபகமே இல்லை. ஐ கம்ப்ளீட்லி லாஸ்ட் அப்படின்றதையும் சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஓகே, அடுத்து உடனே அமித் சொல்றாரு, நீங்க தனியா உட்காந்துட்டு இருந்து பாக்குறது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட பேசினேன், இதெல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் வந்து டிஸ்கஷன் வந்து அமித் வந்து சொல்றாரு அவருடைய தரப்பு. ஓகே, அப்ப கனி உடனே என்ன சொல்றாங்க சாண்ட்ரா, இன்னைக்கு விஜயலட்சுமி வந்து சொன்னதுமே எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, ஏன்னா கனியோட கோவத்தை வெளியே எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இனிமே அது தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் அது இவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஆஷா சொன்ன மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு அப்படின்னும் போது உடனே ஆமா ஆமா எனக்கும் அவங்க வந்து அப்படிதான் சொன்னாங்க, எனக்கும் அப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லிட்டு எனக்கு கனி கூட நடக்கிற விஷயங்கள் எதுவுமே பிடிக்கல. எப்படி கனி கூட எனக்கு நடந்துக்கிற விஷயங்கள் எதுவுமே பண்ணல, நான் இன்னைக்கு வந்து வெரி அப்செட் ஆயிட்டேன். ஒரு விஷயத்த கூட மூஞ்சில் அடிச்சா போல இதுவா இருக்கணும், அந்த சாரி கேட்டதா இருக்கட்டும், எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க அப்படின்றத சொன்ன உடனே அமித் அது அப்படி கிடையாது அமித், அவங்க பேசுற தோணியே அப்படிதான், அந்த டோனே அப்படிதான் இருக்கும், it is R tone. நானே அவங்க கூட பேசாம இருந்ததுக்கான காரணம் அவங்க டோனு தான், அவங்க அப்படி பேசுறாங்களேன்றதுக்காக தான் நான் இருந்தேன். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பார்வதியோட மேட்ரு கில் பண்ணிருங்க. எப்படி பார்வதியோட மேட்ரு கில் பண்ணிருங்க, கில் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, அது மண்டையில போட்டு குழப்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல அவங்க மறுபடியும் பேசும்போது அந்த பொருள் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வருது அப்படின்றது எனக்கு தோணுதுன்னும் போது, இல்ல இல்ல அவங்களுக்கு காலைல புரியல, நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் புரிய வச்சேன் அப்படின்னும் போது, இல்ல இல்ல மைண்டு வந்து வெரி கிளியரா இருக்கு, அடிக்கடி அவங்க பாரு பாரு பாருன்னு சொல்றாங்க. ஸோ நானு கமருதீன் பாருன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பாரு கூட சொல்றது மட்டும்தான் எனக்கு இடிக்குது, ஹர்ட் ஆச்சு அப்படின்றத சொல்றாரு. ஸோ எல்லாத்துலயும் எதுக்கு இப்படி வந்து பேசணும்? அதுலயும் குறிப்பா ஆருயிர் தோழி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆருயிர் தோழி பாருன்னா பாரு தானேங்க, ஆருயிர் தோழின்னு கூப்பிடுறாங்களாம். ஆருயிர் தோழினா நண்பன் நண்பின்னு தானே அர்த்தம். இதுல என்ன தப்பு இருக்கு? நண்பன் நண்பி தானே சொல்றாங்க. ஆருயிர் தோழினா தோழிக்கான மீனிங் எனக்கு அமித்துக்கு தெரியுமா தெரியலையான்ற ஆருயிர் தோழின்னு கூப்பிடுறாங்களாம். இவங்க தோழின்றது தப்பான வார்த்தையா மக்கள்? நீங்க சொல்லுங்களேன். அவங்க தப்பான மீன் பண்ணலன்டா. இதுக்குமே அமித்துக்கு அவுட் ஆகுதுன்னா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆருயிர் தோழின்னு அவரே கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு, அதுக்கு அவுட் ஆகுறாரு. ஓகே, அடுத்து இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, எஃப்ஜே கிட்ட போய் தனியா பேசின மாதிரி நீங்க போய் தனியா பேசியிருக்கலாம் அமித். அப்புறம் என்ன? இல்ல ஒரு மாதிரி எனக்கு அசிங்கமா இருந்துச்சுங்க, கோவமா இருந்துச்சு, எனக்கு கோவமா இருந்துச்சு, அதனாலதான் நான் இப்படி இருந்தேன். அவங்க வந்து என்கிட்ட பேசியிருக்கலாம்ல, அவங்க வந்து இது பண்ணிருக்கலான்னு. அதை தான் நீங்க எதுக்கு கோவப்பட்டீங்க, ஏன் ரியாக்ட் பண்ணீங்கன்னு சாரி கேட்டவொடனே நீங்க மன்னிச்சு விட்டீங்கன்ற மாதிரி அவங்க கம்முன்னு விட்டாங்க. அவங்க வந்து கேட்டிருக்கலாமேன்ற மாதிரி எனக்கு தெரியல. பாதிக்கப்பட்ட நபர் நீங்க தான், நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சாதான் இதுவாகும். நீங்க பாதிப்பை தெரிவிச்சோன்னா சாரி சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையான்றது அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ அது சிம்பிளி இன்வேலிட் தானே மக்களே அப்படின்றத எனக்கு தோணுச்சு. ஓகே, அப்புறம் டோன் அப்படிதான். ஸோ உங்களுக்கு பேசும்போது புரியும், அவங்க நார்மலாக கன்வே பண்ணும்போது, அவங்க ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும்போது டோன் அப்படி கன்வெர்ட் ஆயிருது, அப்படி மாறிடுது அமித்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, உடனே இல்லை இல்லை கனி வந்து பிடிச்சவங்க கிட்ட ஒரு மாதிரி இருக்காங்க, பிடிக்காதவங்க வேற மாதிரி டோன்ல இருக்காங்க, அது என்னை வந்து அட்டாக் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு, காலையில அட்டாக் பண்ற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல நான் திவ்யா விஷயத்தை அவாய்ட் பண்றதுக்கான காரணமும் அதுதான், திவ்யாவும் வாய்ஸ் ரைஸ் பண்ணுவான், இதெல்லாம் பேசுவான்றதுக்காக தான் நானும் அவாய்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே திரும்ப இவர் சொல்றாரு, இல்ல இல்ல ரொம்ப ரூடா பேசுறாங்க கனி. எப்படி கனி வந்து ரொம்ப ரூடா இருக்காங்க, இன்டரப்ட் பண்றாங்க நிறைய, எனக்கு தெரியல அப்படின்னும் போது அதனாலதான் நான் வந்து பவுண்டரி செட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் பிஹேவ் பண்ணி சில விஷயங்கள் பவுண்டரி செட் பண்ணியிருக்கணும் போல அப்படின்றது யோசிச்சுட்டு இருக்கேன். அவங்க என் முதுகு பின்னாடி நிறைய வேலைகள் பாக்குறாங்களோ கனி அப்படின்ற மாதிரி கனி மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அமித்தை காலி பண்ணுவது தான் கனியோட திட்டம்ன்றதை அவர் சொல்றாரு. அப்புறம் சாண்ட்ரா எனக்கு சொல்றாங்க, இல்ல இல்ல something is cooking, something feel அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு, அவங்க ஏதோ பின்னாடி வேலை பார்க்குறாங்கன்ற மாதிரி எனக்கும் தோணி அந்த மாதிரி தான் இருந்தது. நானும் போன வாரம் ஃபுல்லாக அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் பண்ண மாதிரி நீங்க பண்ணிடாதீங்க, அந்த ஒரு விஷயத்துல நீங்க போய் மாட்டிக்காதீங்க, லீவ் it, leave it, அதை விட்டுட்டு மூவ் ஃபார்வர்ட், அதை விட்டுட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போங்கன்ற மாதிரி ஓப்பனா சொல்றாங்க. ஓகே, இல்ல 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 அன்ஃபேரா இருக்கு, கனி பண்றதுல எனக்கு அன்ஃபேரா இருக்கு, என் ரிலேஷன்ஷிப் அதை மதிக்கல, எனக்கு ஹர்ட் ஆகுது, எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அமித் நான் சொல்றதை கேளுங்க, டோன்ட் அதை லீவ் it பண்ணிருங்க, விட்டுருங்க, பிரச்சனையில விடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு வராங்க. ஸோ பாருவை பிலீவ் பண்ணாதீங்க, don't believe பாரு. ஸோ அவங்க பிகின் பேக் நிறைய பண்றாங்க, உங்களுக்கு தெரியுதா அப்படின்றது கேட்குறாங்க. எனக்கு வந்து கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ இங்கே ஒன்று பேசிட்டு அங்கே ஒன்று கன்வே பண்ணுவாங்க. எனக்கு பிரஜன் வந்து சொன்னாரு, வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியும் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்போ இன்னொரு விஷயத்தையும் கூட நோட் பண்ணீங்க, கமருதீன் கிட்ட அப்படிதான் அவ பண்றா. எப்படி கமருதீன் கிட்ட அப்படிதான் பண்றா, அந்த பயத்தை உண்டாக்குறது இதெல்லாம் பண்ணிருக்கா. அவ ஓப்பனா லவ் கேம் விளையாடுறா ஓப்பன். அதனால தான் இல்ல கமருதீன் கிட்ட ஓப்பனா போய் என்னால பேச முடியல, சில விஷயங்கள் ஓப்பனா யார்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் நான் லவ் கேம் பண்றான்ற மாதிரி ஓப்பனா போட்டு உடச்சு விட்டேன். ஸோ அந்த பழைய விஷயத்தை யார் தூண்டுனது, அந்த ஒரு போனோம் அந்த டச் மேட்டர் இதெல்லாம் யார் தூண்டுனது? ஸோ அவங்க வந்து பி கேர்ஃபுல்லா இருக்கணும் கமருதீன், ரொம்ப ரொம்ப பி கேர்ஃபுல். சாரி அமித், நீங்க சொல்றீங்க க்ளோஸ்டு குரூப், கனிய குரூப் வந்து க்ளோஸ்டு குரூப்னு சொல்றீங்க. அப்போ நீங்க பார்வதி கிட்ட உங்க மனசுல இருக்கிற விஷயங்கள்லாம் ஷேர் பண்றீங்க. அப்போ இங்கிருந்து அந்த இன்ஃபர்மேஷன் எப்படி அங்க போய் டிரான்ஸ்ஃபர் ஆகுது, எப்படி இங்க இருந்து கன்வே ஆகுது? அப்ப இங்க இருந்து பார்வதி எடுத்துட்டு போய் தானே அந்த குரூப்புக்கு இன்ஃபர்மேஷனை மாத்தி விட்டுறாங்க. அப்ப அந்த வேலையை பார்க்குற ஆள் பார்வதி தானே அப்படின்றத ஓப்பனா சொல்றாங்க. ஸோ எது பேசுறதா இருந்தாலும் திங்க் அண்ட் ஸ்பீக், யோசிச்சு பேசுங்க அமித்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, உடனே இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுங்க, ரஞ்சினி நாளைக்கு வருவாங்கல்ல, ரஞ்சினி நாளைக்கு வந்து அது ஓப்பனா சொல்றாங்களா அது பேசுறாங்களான்ற மாதிரி பார்த்து முடிவு எடுத்துங்க. எனக்கு இது தோணுச்சு நான் சொல்லிட்டேன். ஓகே ஓகே, இல்ல ரஞ்சினி அப்படி சொல்லனா விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது சொல்லிட்டாங்க. ஓகே, அப்புறம் இல்ல இல்ல காலைல பார்வதி என்ன நடந்துச்சுன்ற மாதிரி பார்வதி கனியும் பேசினால அதை ஒரு பக்கம் கிளாரிஃபை பண்றார். இதெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. ஓகே ஓகே, நான் கன்வே பண்ணிட்டேன் எல்லார்கிட்டையும். ஸோ அவ பாயிண்ட்டை சொல்லி காலியாயிரும். ஸோ இதுல வந்து நீ கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த அந்த பார்வதி அமித் மேட்ரு எல்லார்கிட்டையும் இந்த பாயிண்ட் வந்து சொல்லியிருக்க முடியாது. நீங்க ஓப்பனா போயிட்டு எல்லா ஸ்டேஜ்லையும் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து எதுவுமே நடக்காது அப்படின்னும் போது அமித் சொல்லிடுறாரு, இல்ல இல்ல இப்ப சொல்லியாச்சு, அவங்க கேங்குக்கு தெரியும், யாருமே இதுக்கப்புறம் பேச மாட்டாங்க, பின்னாடி பேசினா நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது, ஃப்ரீயா விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி அமித்தும் சொல்லிடுறாரு. ஸோ நான் எல்லாரையும் நம்பக்கூடிய பர்சன் தான், யார் மேலேயும் அதிகமாக சந்தேகம் பார்க்க முடியாது, நான் பார்வதியை நம்புறேன், எனக்கு எதிராக அவ எதுவுமே செயல்பட மாட்டான்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அப்படிதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றதையும் இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. எப்படி அப்படிதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. பார்வதியை நான் முழுசா நம்புறேன் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த கிட்ஸை வச்சு கேம் பிளே பண்ண முடியுமா, இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல நடந்ததுல அதுல சாண்ட்ரா என்ன ஃபீல் ஆச்சு, கனியை பத்தி வந்த ஒப்பீனியனுக்கு என்னோட ரியாக்ஷன்ன்ற மாதிரி அந்த முடிஞ்ச கடையோட டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் கனிக்கு ஆதரவாக பேசிய சாண்ட்ராவை பார்க்க முடிஞ்சுச்சு, இன்னொரு பக்கம் பார்வதியை நம்பாத அவ நம்ம முதுகுலயே குத்திடுவா அப்படின்றதையும் சொன்னதை பார்க்க முடிஞ்சுச்சு. இதுக்கு அமித்தோட மனைவி வந்து தான் பதில் சொல்லி அவருக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.